என்ன இத்த தண்டில வந்து விழுகுது?
என்னடி நம்ம கருப்பா விழுந்துருக்கு, ஒழுங்கா ஊக்கு போட மாட்டணும்.
ஏய்,
அதெல்லாம் இருக்கட்டும். இவ்வளவு நேரம் நீங்களாம் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
நாங்களாம் ஆடணும் பாடணும்.
என்னடி ஓன்ட்ட வந்து சிக்குது, வர்றது புள்ள அப்படித்தான் இருக்கு போல இருக்கு. பாடவா?
பாடே பார்க்கலாம்.
நான் அருமையா பாடுவேன்க்கா, சூப்பரா பாடுவேன்.
நிஜமா எங்க பாடு?
நம்ம யார் கச்சேரிக்கு வந்திருக்கோம்?
நம்ம அக்கா கச்சேரி, கங்கா கச்சேரி.
நம்ம களத்தூர் கங்கா அப்படின்னா எப்படி பாடணும்?
எப்படி பாடணும்?
அந்த பிள்ளைய விட டாப்ல குதிக்கணும்.
டாப்ல குதி பார்ப்போம்.
ம், இப்ப பாட போறேன் சாமி பாட்டு, பயபக்தியோட.
சாமி பாட்டு. நிஜமா கண்ணை முடிக்கிறேன் அம்மா.
கண்ணை மூடு, கண்ணை மூடு, கையெடுத்து கும்பிடு. சாமி பாட்டு இப்போ எல்லாரும் உன்னிப்பா கேட்கணும்.
ம் ஆ எல்லாம் சாமி கும்பிடுங்க, கை தட்டி கும்பிடுங்க. ஆ கும்பிட ஆரம்பிச்சிட்டாங்க.
ஐயோ என் சின்ன மச்சானுங்கெல்லாம் கிளம்பி அவங்க செவனே இருந்தவங்களே கிளப்பிட்டி அடி. இப்போ பாட போறேன், பாடவா?
ஆ பாடு பாடு பாடு.
கல்லா குல்லா முண்டே முண்டே. ஏமா
விளக்கமாறு எடுத்தானே பிஞ்சு போயிரும் உனக்கு.
ஐயோ அந்த மச்சானுக்கு தெரியும் மலையாள பாட்டு தெரியுமா?
எங்க மறுபடி பாடு.
குலா குலா குண்டே குண்டே. ஐயோ அவன் சேர தூக்கிட்டு வராங்க.
செத்து போயிரும் அடி வாங்கி.
உடம்பு சரியில்லாம இருக்கடா, நல்லா இருப்பீங்கடா, போங்கடா.
ஏய் என்ன முண்டை தண்டன்னு கிட்ட கேட்டதில்ல.
ஐயோ கேட்டதே இல்ல. சுந்தர வடிவேலனி வடிவேலவா ஏழு மயிலேறி பாவா. சுந்தர
அவன் எங்க தொட வரான் பத்தி?
பக்தி பாட்டுக்கே கொட்டாங்க பிடிக்கிறியா? போடா உள்ள போடா.
ஏ கொட்டாங்குச்சி அடி அது
ம் பின்ன ஆனா எனக்கு இந்த பாட்டு பிடிக்காது தெரியுமா?
பிடிக்காது.
எப்பவுமே சின்ன மச்சாங்களுக்கு பிடிக்கிற மாதிரி சூப்பர் பாட்டு வச்சிருக்கானே, அருமையான பாட்டு.
சின்ன மச்சாங்க பிடிக்கிற மாதிரி பாடு. எப்படி
தங்க தங்கே தங்கே தங்க தங்கே தங்க தங்கே தங்கே தங்க தங்கே பட்டர்ஃப்ளை பட்டர்ஃப்ளை வேராய் போய் தங்க தங்கே தங்கே தங்க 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 தங்கே.
உனக்கு மட்டும் தான் பாட தெரியுமா?
எனக்கு மட்டும் தான் ரெண்டு கொடுத்தாங்கல்ல தேங்காய்.
ஏய் நாங்களும் பாடுவோம்.
எப்படி பாடுவ?
பாடவா?
ம் பாடு.
அன்னத்தை பாத்தியா அப்பத்த கே கே நா அப்பாத்தியா அப்பத்த கே கே கு அப்பாத்தி தோ பாத்தி கூ கூ கு அப்பாத்தியே.
அண்ணன பாத்தியா அப்பான கே கே நா ஏ பாத்தியா அப்பான கூ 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 ஏ பாத்து கூ ஏ ஏ ஏ. எப்படி?
எப்படி பிடிக்காது?
ஆனா இதெல்லாம் பிடிக்கவே பிடிக்காது.
அண்ணா தான்
என் மச்சாங்க எதுக்கு இவ்வளவு நேரம் ஆடினாங்க?
அவங்களாம் பாட்டு பாடினதுக்கு ஆடுறாங்க.
அவங்கள உற்சாகப்படுத்தணுங்கிறதுக்காக ஒரு பாட்டு வச்சிருக்கேன்.
என்ன பாட்டுடி?
தூத்துக்குடி கொத்தனார் கிளம்பிட்டாங்கடி. பக்கத்துல பாம்பு.
ஏய் என்ன என்ன பாட்டு பாடு?
ஏண்டி தூத்துக்குடி கொத்தனார் கட்டடத்தை கட்டுனார், பக்கத்துல பாம்பு கம்படு.
ஆ கட்டிட்டாரு.
ஏன்னா அந்த மாமா அந்த மாமா வேப்பல அடிக்க ஆரம்பிச்சாரு.
நீ உனக்கு அவ்வளவுதான், மந்திரிக்கு ரெடி ஆயிட்டாங்க.
இதுவும் வேணாங்கிறியா?
ஏன்னா எனக்கு பிடிக்கல.
நல்ல ஒரு கிராமிய பாட்டை பாடவா?
கிராமிய பாட்டு நல்லா பாடுவ நீ.
சூப்பர் பாட்டு வச்சிருக்கேனே, அருமையான பாட்டு.
உன் சேலைய மேல கண்ணா இருக்கு.
மறிக்கொழுந்தே
ஆஹா
என் மல்லிகை பூவே.
சேச்சா சேச்சா.
வாங்க மச்சான், வாங்க மச்சான்.
வணக்கம்.
இவ்வளவு நேரம் எங்க போனீங்க? I love you. பிடிக்காம கோச்சிட்டு போயிட்டார் போல இருக்குடி.